பேரினவாத அரசியல், முக்குலத்தோர் அரசியல், பிற்படுத்தப்பட்டோர் அரசியல், தாழ்த்தப்பட்டோர் அரசியல், அத்துணை அரசியலையும் ஒரு சமகால வளர்ச்சியோடு கொண்டு செல்வதற்கான பங்களிப்பை எங்களை யார் வலிமைப்படுத்த முடியும் என்பதை விட இந்த வாள் யாருக்கு பயன்பட போகிறது என்பதை maruthusenai உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறது. எங்களுக்குள் பிணக்குகள் இல்லை என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார் எங்களுடைய தலைவர் அவர்கள். அதற்கு உதாரணமாக ஒற்றுமையின் உதாரணம், வலிமையின் உதாரணம் சகோதரர் தொல் திருமாவளவன் என்பதை கூட தலைவர் அவர்கள் பல்வேறு பேட்டிகளை அறிவித்திருக்கிறார், பல்வேறு மேடைகளிலே சொல்லியிருக்கிறார். இது போன்ற வரலாற்று பின்னணிகளை யோசித்து பழைய பிணக்குகளை மறந்து தாழ்த்தப்பட்டோரையும் இணைத்து கொண்டுதான் இந்த பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை நாங்கள் நகர்த்தப் போகிறோம். தனியாக பிற்படுத்தப்பட்டோருக்கென்ற அரசியல் என்பது யாராலும் செய்ய முடியாது. காரணம், இது முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல்.
சரியாக சொல்ல வேண்டுமானால், காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட பார்வைன்னு சொல்ல வேண்டுமானால் ஆதிக்க ஜாதிகளின் அரசியல் அப்படின்னு ஒரு சொற்றொடர் இருக்கு, அதை மறுக்க முடியாது. அதன் விளைவாக பல இடங்களில் ஆணவ படுகொலை நடந்திருக்குங்கிறதை மறுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் மீதான பார்வை உங்களுக்கு எப்படி இருக்கு?
பிரித்தாளுகிற சூழ்ச்சியை காலங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய அஜெண்டா வைத்திருக்கக்கூடிய சக்திகள் தான் இதற்கு எதிரி என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்திருக்கிறோம். maruthusenai தெளிவாக அறிந்திருக்கிறது. maruthusenai அப்படிப்பட்ட சக்திகளிலிருந்து வெளியேறி தடைகளை தாண்டி உடைத்து எறிந்து ஒரு உண்மையான பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை முன்னெடுக்க விரும்புகிறது. மருது சேனையினுடைய அரசியல் கடைநிலை மக்களுக்கான அரசியல் என்பதை நாங்கள் தற்போது தீர்மானித்து அகமுடையார் பேரினவாத அரசியலிருந்து மாறி முக்குலத்தோர் அரசியல் என்று எங்களை விரிவுபடுத்தி ஓபிசி அரசியல் என்ற சித்தாந்தத்திற்குள் நாங்கள் நுழைகிறோம். ஓபிசி அரசியல் என்பதுதான் இந்தியாவையே தீர்மானிக்கிற அரசியல். காலத்தின் சூழலால் இதுவரையிலும் நாங்கள் எந்த இடத்திலும் எந்த அமைப்பிலும் ஒரு சிறு நன்கொடை கூட இந்த சாதி அமைப்பு பெற்றது கிடையாது. சாதி என்பது ஒரு அடையாளமே தவிர அதுவே எங்களுடைய அகங்காரம் இல்லை, எங்களுடைய கோபம் இல்லை, யார் மீதும் எங்களுக்கு எந்த வஞ்சமும் இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல் முறையா அரங்கத்துக்கு வந்திருக்கீங்க, மகிழ்ச்சி. குறிப்பாக மருதுசேனின் கொள்கை பரப்பு செயலாளராக வந்திருக்கிறீங்க. வேற வழி இல்லை, சில நேரடியான கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கிறது. maruthusenai அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாத இருக்குது, கொஞ்சம் நல்லா தெரியும். அதற்கு கொள்கை பரப்பு செயலாளர். இதுவரை சமூகத்தில் மாறாத ஒரு மாற்ற முடியாத ஒரு நிகழ்வை maruthusenai நிகழ்த்தி விட முடியுமா? ஒரு பச்சையாக நேரடியாக கேட்க வேண்டுமானால் ஒரு சாதிய மன முகபாவத்தோடு சமூகத்தில் என்ன நிகழ்த்தி நம்புறீங்க?
முதலில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Maruthu Senai என்கிற இந்த மந்திர சொல் மருது பாண்டியர்களுடைய சித்தாந்தங்களிலிருந்தும் தியாகங்களிலிருந்தும் அவருடைய ஆற்றலிலிருந்தும் வந்த ஒன்று. உங்களுக்கு தெரியும், வெல்லும் maruthusenai சொல்லும் தலைவர் பேரை என்று நாங்கள் முழக்கமிடுவதற்கு முன்னால் maruthusenai ஏற்படுத்தப்பட்டதற்கான கால அவசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மருதுபாண்டிய மன்னர்கள் மகத்தானவர்கள், தியாகம் செய்தவர்கள், இந்திய சுதந்திரத்தின் அடிநாதம் அவர்களாய் இருந்த போதும் மறைக்கப்பட்டார்கள். அவருடைய சிலை இடிப்பிற்கு பிறகுதான் இந்த maruthusenai என்கிற அமைப்பு உருவாகிறது. மன்னர்களாக இருந்து மண்ணில் மரணித்து போனவர்களுக்கு இந்த நாட்டின் சுதந்திரத்திற்கு, இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு பங்களிப்பு இருக்கிறது. அந்த பங்களிப்பை செய்ய தவறிய எங்களது முன்னோர்களுக்கான அடித்தளமாகத்தான் இந்த maruthusenai. இது ஒரு சமூக அமைப்பாக இருந்தாலும் மருது பாண்டியர்களை முன்னிறுத்தி செய்வதால், அந்த மன்னர்களை முன்னிறுத்தி செய்வதால் அவர்கள் எல்லோருக்கும் பொதுவான மன்னர்களாய் வாழ்ந்தவர்கள். அவர்கள் அரசியல், சித்தாந்தம், கோட்பாடு அத்தனையும் சமூக சாயங்கள் இல்லாது செய்தவர்கள். அடித்தளத்திலிருந்து மக்களின் மன்னர்களாக இருந்தவர்கள். தங்களால் காட்டிக் கொடுக்க முடியாத இடத்தில் இருந்த ஒவ்வொரு சூழலையும் ஆங்கிலேயர்கள் தேடுகிற போது மக்களோடு மக்களாக இருந்தவர்கள். அவர்கள் ஒருபோதும் மன்னர்களாக தங்களை நினைத்துக் கொண்டதில்லை. மக்களின் மன்னர்களாக இருந்ததால் maruthu சேனையும் மன்னரை போன்ற பாவனை இல்லாது மக்களோடு மக்களாக ஒரு பேரினத்தின் அரசியலை முன்னெடுக்க விரும்புகிறது.
ஜம்புத்தீவு பிரகடனத்தை கூட மக்களின் ஊழியன்ற வார்த்தை பயன்படுத்தினார். மிக முக்கியமானது மக்களின் ஊழியன் அப்படின்னு சின்ன மருது பயன்படுத்தினார் அந்த ஜம்புத்தீவு பிரகடனத்துல.
கண்டிப்பாக ஜம்புத்தீவு பிரகடனத்தில் சிறியவர் பயன்படுத்திய அதே வார்த்தை தான் மருது சேனைக்கும். நாங்களும் மக்களின் ஊழியர்தான். ஆனால் ஒரே ஒரு திருத்தம், தேவைப்படுகிற இடத்தில் அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டிய நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். காரணம், முக்குலத்தோர் அரசியல் உங்களுக்கு தெரியும், பிற்படுத்தப்பட்டோர் அரசியல் உங்களுக்கு புரியும், தாழ்த்தப்பட்டோர் அரசியலை தெரிந்திருப்பீர்கள். கடைநிலை மனிதர்களுக்கும் அரசியல் சென்றடைய வேண்டும் என்பதற்கான ஒரு கடைசி ஆயுதமாக இந்த மருது சேனையை நாங்கள் உருவாக்கி நடத்தி வருகிறோம். இதில் சமூக சாயம் கிடையாது. ஆனால் யாருக்காக என்று பேசுகிற போது எங்களுக்கு ஒரு கொள்கை கோட்பாடும் ஒரு அடையாளமும் தேவைப்படுகிறது. அந்த அடையாளமே maruthusenai. நிச்சயமாக நாங்களும் மக்களின் ஊழியர்தான். உரிய நேரத்தில் அதிகாரத்தை, அரசியலை, அரசியல் பழகு, அதிகாரத்தை கைப்பற்று என்ற கோட்பாடோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு உள்ள அரசியல் சூழல் இருக்குல்ல, இப்ப நீங்க பேசக்கூடிய அரசியல் கிட்டத்தட்ட உண்மையை சொல்ல வேண்டும்னா ஒரு ஓபிசி அரசியல் என்று நான் நம்புகிறேன். உண்மைதானே?
கண்டிப்பாக
ஓபிசி அரசியலை தான் பேச போறீங்க. ஏன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு தலைவர் இருக்காங்க. ஓபிசி அரசியலுக்கு மட்டும் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக அநேகமாக பசுமுத்திராம தேவருக்கு பிறகு யாரும் இருக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த இடத்த அவ்வளவு பெரிய காலிடத்தை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமாக maruthu senai நிரப்பும் மருது சேனையின் தலைமை தகுதியான தலைமை, தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற சித்தாந்தம் மட்டுமில்லாமல் சமூக மக்களை வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்து கடைநிலை மனிதர்களுக்கும் உரிய உரிமையை பெற்றுத் தருவதற்காக துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு தலைமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இதுவரையிலும் நாங்கள் எந்த இடத்திலும் எந்த அமைப்பிலும் ஒரு சிறு நன்கொடை கூட இந்த சாதி அமைப்பு பெற்றது கிடையாது. சாதி என்பது வெறும் அடையாளமே தவிர அதுவே எங்களுடைய அகங்காரம் இல்லை, எங்களுடைய கோபம் இல்லை, யார் மீதும் எங்களுக்கு எந்த வஞ்சமும் இல்லை, எந்த விதமான துவேஷமும் இல்லாததான் மருது சேனையை எங்கள் தலைவர் நடத்தி வருகிறார். 200 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வலிமையான கோட்பாடுகளை முன்னெடுத்த மருதுபாண்டியர்கள் போன நூற்றாண்டிலே மிகப்பெரிய சமூக கட்டமைப்பை ஏற்படுத்தி சுதந்திர தாகத்தை ஊட்டி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் வளர்த்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அவர்களுக்கு பிறகு 50 ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய தலைவர் சரியான தலைமை என்று நான் கருதுகிறேன், 100% நம்புகிறேன்.
ஓகே, அப்ப நிகழ்கால அரசியல்ல ஓபிசி அரசியலுக்கு, அதாவது உண்மையை சொல்ல வேண்டுமானால் அரசியல்ல வந்து நீங்க ஒரு எதிரியை டிக்ளேர் பண்ணாம அரசியல் பண்ண முடியாது, அது அரசியலும் அல்ல. அப்படி இருக்க பட்சத்துல உங்க ஓபிசி அரசியலுக்காக, உங்க ஓபிசி அரசியலுக்கு எதுவெல்லாம் குறுக்கீடாக இருக்கிறது, யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறார்கள், என்ன செய்ய போறீங்க?
நீங்கள் முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கிறீர்கள் இந்த கேள்வியின் மூலமாக. மருது சேனையினுடைய அரசியல் கடைநிலை மக்களுக்கான அரசியல் என்பதை நாங்கள் தற்போது தீர்மானித்து அகமுடையார் பேரினவார அரசியலிருந்து மாறி முக்குலத்தோர் அரசியல் என்று எங்களை விரிவுபடுத்தி ஓபிசி அரசியல் என்ற சித்தாந்தத்திற்குள் நாங்கள் நுழைகிறோம். ஓபிசி அரசியல் என்பதுதான் இந்தியாவையே தீர்மானிக்கிற அரசியல். காலத்தின் சூழலால் சிறுபான்மை பெரும்பான்மை என்கின்ற அந்த எண்களுக்குள்ளாக தலைகீழாக மாறியிருக்கிற அரசியல் வரலாற்றையும் உற்றுநோக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் உலக நாடுகள் முழுவதும் பெரும்பான்மை ஆளுகிற போது இந்தியாவை மட்டும் சிறுபான்மை ஆளுகிற இந்த அரசியலையும் maruthu senai உற்று நோக்குகிறது. மருது சேனையின் தலைமை தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறது. அந்த தடைகளையெல்லாம் தாண்டி யார் இந்த சமூக நீதி கோட்பாடோடு சமநீதி கோட்பாடோடு எங்களோடு பயணிக்கிறார்களோ, வருகிற நாட்கள் எங்களுக்கு எந்த இடத்திலே எங்களுக்கான தளத்தை பெற்றுத்தருமோ, எங்கள் நிலையை உயர்த்த பயன்படுமோ, எங்கள் நிலை என்பது 1,30,00,000 அகமுடையர்கள் மட்டுமல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய இதர முக்குலத்தோர் தமிழகத்தின் மக்கள் தொகையில் 69% இடஒதுக்கீடு இருக்கக்கூடிய கணக்கிலே பார்த்தால் கூட 2.5 கோடி பேர்களுக்காக பேசுகிற தலைவனாக எங்களுடைய தலைவர் உருமாறி இருக்கிறார். நிச்சயமாக எத்தகைய சமூக குறுக்கீடு இருந்தாலும் அந்த குறுக்கீடுகளை கடந்து அடையாளப்படுத்தப்பட்ட அரசியலோடு கடைநிலை விளிம்பு மக்களின் அரசியலையும் சேர்த்து maruthu senai முன்னெடுத்து செல்வதுதான் எங்கள் நோக்கம்.
இல்லை, அவ்வளவு வந்து நம்ம உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒரு இப்போ நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் இருக்கார்.
ஊழல் மலிந்து கிடக்கிறது, நிர்வாக சீர்கேடு இருக்கிறது, ஆனால் நான் ஊழலை எதிர்த்து நாங்கள் களமாடுவோம் சொல்லி முன்னையாக பேசுவது எளிது. ஆனால் செயல்பாடா இருக்கு இல்லையா, சம்பவமா இருக்கு இல்லையா? சம்பவம் பார்த்தீங்கன்னா NEA GAG ஊழல் இந்தியாவே அதிர்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய லட்சக்கணக்கான ஊழல் செத்தவர்கள் மீதெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இன்சூரன்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்ப அது செய்தது யார் அப்படின்னா அது ஒரு கட்சியா இருக்கும். அதே போல் தமிழ்நாட்டில் மாநிலத்தில் ஏதாவது ஒரு கட்சி, அது ஆளும் கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், கடந்த கால கட்சியாக இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட உதாரணத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டால் தண்டனை பெற்றவர், மறுக்க முடியும். அப்ப ஊழல் எதிர்ப்பு என்று சொல்கிற பொழுது அப்படியே சொல்லி கடந்து விடுவது சரியா? சம்பவம் இருக்குல்ல, அந்த சம்பவத்துக்கு எதிர்வினை ஆற்றணும் இல்லை, அப்பதான் நீங்க உண்மையா இருக்குன்னு அர்த்தம். அப்படியான சம்பவங்களுக்கு உங்கள் எதிர்வினை
மதிப்பிற்குரிய விஜய் அவர்கள் ஒரு இயக்கத்தை துவங்கியிருக்கிறார். அது கட்சியாக பதிவு செய்வதாக அறிவித்திருக்கிறார். இதை maruthu senai, maruthu senaiயின் தலைவர் வரவேற்றிருக்கிறார். இது எங்களுடைய அடிப்படை பண்புகளில் ஒன்று. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி துவக்கலாம், கொள்கைகளை கோட்பாடுகளை அறிவிக்கலாம். ஆனால் சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்ற ஒரு பொன்னான மொழியை கூட வைத்திருக்கக்கூடிய ஆகப்பெரிய சமூகம் நாம் தமிழ் சமூகத்தை சொல்கிறேன். விஜயை பொறுத்தளவில் ஊழல் ஒழிப்பு என்கிற இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஊசலாட்டமே அவருடைய குறைபாடு. விஜயை தெரியும், அவரை வழிநடத்துபவர்கள் யார் என்பது தெரியாது. அவர் கோட்பாடு வரையறுக்கப்படவில்லை, அவர் தேர்தலை சந்திக்கவில்லை. அவருக்கு இடர்பாடுகள் வந்தால் அவர் எடுக்க வேண்டிய முடிவுகளை பற்றி அவர் என்ன செய்வார் என்று தெரியாது. திடீரென்று அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது கற்பனை குற்றச்சாட்டாக கூட இருக்கட்டும்.
உங்க ஈடு ரைட்டே வச்சுக்கோமே, ஓகே.
அந்த மாதிரி வந்தாலோ, திடீரென்று ஒரு பெண்ணை கொண்டு போய் நிறுத்தி ஒரு சராசரி அரசியலை போல இவருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கிறது என்று இரண்டாம் தர அரசியலை யாதாவது ஒரு கட்சி ஏற்படுத்தினால் கூட அவர் சமாளிப்பாரா? அல்லது இதற்காக பதில் சொல்ல முடியுமா? அல்லது ஒரு சிறை தண்டனையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய சித்தாந்தம் இருக்குமா? தன்னை நிரூபித்து வெளியே வருவாரா? இது மாதிரி 1000 கேள்விகள் இருக்கிறது. சூழலுக்கு தகுந்தவாறு ஊழலை ஒழிப்பதற்கு எங்களுடைய தலைவரிடம் அவர் ஏதாவது ஆலோசனை கேட்டால் நிச்சயம் நாங்கள் வழங்குவோம்.
இல்ல அது வேண்டும். நீங்கள் நான் கேட்பதை கொஞ்சம் சற்று விலகி நின்று பார்க்க நினைக்கிறேன். நான் விஜய்க்கான கேள்வியாக மட்டும் கேட்கவில்லை, உங்களுக்கான கேள்வியாக தான் கேட்கிறேன். அதாவது ஓபிசி அரசியலுக்கு நாம் ஓபிசி அரசியல் பேசுகிறோம், ஓகே. அப்போ ஓபிசி அரசியலை முடக்குபவர்கள் யார்? சம்பவமாக பல உதாரணத்துக்கு மண்டல் கமிஷன் அறிக்கையை தான் விபிசி நடைமுறைப்படுத்தினாங்க. ஆனா அன்றைக்கு எதிராக யாத்திரை சென்றவர்கள் யார்? தீ குளித்தவர்கள் யார்? அப்போ ஓபிசிக்கு எதிராக இருக்கக்கூடிய சித்தாந்தம் எது? இங்க ஒரு கட்டண்டா பேச வேண்டிய இடம் இருக்கா இல்லையா?
ஓபிசி பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை பொறுத்தளவில் தீர்மானமாக சொல்ல முடியும், திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவருடைய கிரெடிட்டை எடுத்துச் செல்ல முடியும். அதில் மாற்று கருத்து இல்லை. மண்டல் கமிஷன் மூலமாக பெறப்பட்ட அந்த ஓபிசியுடைய சலுகைகள் அனைத்து சாதிகளுக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. அதில் மகிழ்ச்சி. தடை போடுகிற இடம் என்பது எப்போதுமே நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல பெரும்பான்மை சிறுபான்மையை ஆள்வது வேறு, சிறுபான்மை பெரும்பான்மையை ஆள்வது வேறு. மதவாத சக்திகள் பிரித்தாளுகிற சூழ்ச்சியை காலங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய அஜெண்டா வைத்திருக்கக்கூடிய சக்திகள் தான் இதற்கு எதிரி என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்திருக்கிறோம். maruthusenai தெளிவாக அறிந்திருக்கிறது. maruthusenai அப்படிப்பட்ட சக்திகளிலிருந்து வெளியேறி தடைகளை தாண்டி உடைத்து எறிந்து ஒரு உண்மையான பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை முன்னெடுக்க விரும்புகிறது. அதற்கான களமும் காத்திருக்கிறது. எங்களுடைய எதிரியை தெரிந்து வைத்துக் கொண்டுதான் நாங்கள் களமாட துவங்கியிருக்கிறோம்.
மகிழ்ச்சி. நேரடியாக இல்லாவிட்டாலும் சரியான இலக்கோடு சொல்றீங்க. ஓகே, இப்போ ரீசெண்டாக இன்னொரு விஷயம் என்னன்னா, குடிதேசிய அரசியல், தமிழ் தேசிய அரசியல்ங்கிற பதம் மாறி இப்போ குடிதேசிய அரசியலுங்கிற ஒரு லாபி போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக சீமான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசக்கூடிய அரசியலுக்கு உங்களுடைய பார்வை என்ன? தொடர்ந்து உங்க தலைவர் விமர்சனம் வைக்கிறார், அதுக்கு நாடே அறிந்த விஷயம். உங்களோட பார்வை என்ன?
அருமை சகோதரர் சீமானுடைய அரசியல் என்பது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற அரசியலாக மாறிவிட்டது.
ஓகே, நீங்க சொல்ல ஒரு வேளை புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் சில விஷயத்தை நீ வெளிப்படுத்த தயங்குறது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படுகிறது. என்னன்னா, ஓபிசி அரசியல்னாலே இடைநிலை ஜாதிகள், சரியாக சொல்ல வேண்டுமானால் காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட பார்வையில் சொல்ல வேண்டுமானால் ஆதிக்க ஜாதிகளின் அரசியல் அப்படின்னு ஒரு சொற்றொடர் இருக்கு, அதை மறுக்க முடியாது. அதன் விளைவாக பல இடங்களில் ஆணவ படுகொலை நடந்துக்குங்கிறதை மறுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் மீதான பார்வை உங்களுக்கு எப்படி இருக்கு?
மருது சேனையை பொறுத்தளவில் மிக தெளிவாக இருக்கிறோம். வரலாறுகள் பல நேரங்களில் நம்மை பிரித்து கற்கண்டு கட்டிகளாக உடைத்து போட்டிருந்தாலும் தேவேந்திர குல வேளாளர்களோடு எங்களுடைய உறவு முறையை நாங்கள் பராமரிக்கிறோம். அந்த அமைப்பை சார்ந்தவர்களை, அந்த சமூகத்தை சார்ந்தவர்களை அரவணைத்து செல்கிறோம். பல இடங்களிலே நாம் வழிபடுகிற அந்த குலதெய்வ வழிபாடானது எங்களுக்கும் அல்லது முக்குலத்தோருக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் ஒரே சாமியே கூட குலதெய்வமாக இருந்திருக்கிறது. இது போன்ற வரலாற்று பின்னணிகளை யோசித்து பழைய பிணக்குகளை மறந்து தாழ்த்தப்பட்டோரையும் இணைத்து கொண்டுதான் இந்த பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை நாங்கள் நகர்த்தப் போகிறோம். தனியாக பிற்படுத்தப்பட்டோருக்கென்ற அரசியல் என்பது யாராலும் செய்ய முடியாது. காரணம், இது முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல். 1.5 கோடி வாக்காளர்கள் இருந்தால் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்கிற ஒரு நிலை இருந்தால் முக்குலத்தோரில் 2 கோடி பேர், தாழ்த்தப்பட்டோரில் 2 கோடி பேர், எல்லோரும் எல்லா இடங்களிலும் விரவி கிடப்பதாலும் பரவி கிடப்பதாலும் நம்முடைய அதிகாரத்தை குவிக்க முடியவில்லை ஒரு இடத்திலே. இந்த அரசியலை பொறுத்தளவில் தாழ்த்தப்பட்டோர் அரசியல், கடைநிலை விளிம்பு மக்களுக்கான அரசியல், பிற்படுத்தப்பட்டோர் அரசியல், இந்த மூன்றையும் சேர்த்தும் அதற்காக பேசிய தலைவர்களை நினைவு கூர்ந்தும் அதற்காக குரல் எழுப்பியவர்களை மதித்தும் தான் எங்களுடைய பிற்படுத்தப்பட்டோர் அரசியல் நகர துவங்குகிறது. அந்த நகர்ச்சியின் போது தாழ்த்தப்பட்டவர்களுக்கான தலைமையை, தாழ்த்தப்பட்டவருடைய அரசியல் செய்யக்கூடியவர்களை அரவணைக்கிற போக்கைத்தான் எங்களுடைய தலைவர் செய்து வருகிறார், தொடர்ந்தும் செய்வார்.
இல்ல, நான் ஓப்பனாக கேட்கிறேன். பல இடங்கள்ல உங்க தலைவர் வந்து அண்ணன் திருமாவளவனா பல இடங்களில் முன்னுதாரணம் காட்டாரு. அப்படின்னா அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்.
நீங்கள் சொன்னதைப் போல என்னோட தலைவர் அவரை குறிப்பிடுவதற்கான அடிப்படை காரணம், எந்த சமூகம் பாழ்பட்டு கிடந்ததோ, எந்த சமூகம் அடித்தட்டு நிலையில் கிடந்ததோ அந்த சமூகத்தை ஒருவரால் ஒருங்கிணைக்க முடியும் என்றால் அதைவிட பெரிய சமூகமான நாம் ஏன் ஒருங்கிணையக்கூடாது என்ற அடிப்படையிலே அவரை எடுத்துக்காட்டாக சொல்லுகிறார்.
இல்ல, நல்ல முறையில சொல்றாரு.
தவிரவும்
நான் என்ன கேட்கிறேன்னா, நல்ல முறையில சொல்றாரு அவர். அதான்டா உண்மையான வளர்ச்சி, அதான்டா ஒரு வந்து ஒரு சமூகத்தை அரசியல்படுத்துவதற்கான ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு அண்ணன் திருமாவளவன்கிறார் இல்லையா? அப்ப மற்ற சமூகம், பிற்படுத்த சமூகம் என்ன சிக்கல்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அவர்கள் வந்து அதிகாரத்தை பெறுவதற்கு முன்னால் அமைப்பாய் திரண்டு விட்டார்கள் என்பதுதான் என் தலைவருடைய ஆச்சரியம். ஒரு அதிகாரம் பெறுவதற்கு முன்னால் அமைப்பாய் திரளுவது என்பது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். காரணம், அதிகாரமயமாக்கல் என்பது இன்று சமூக நீதியின் அடிப்படையிலும் சலுகைகளின் அடிப்படையிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலுமானது. அந்த இடஒதுக்கீட்டை மிகச் சரியாக பயன்படுத்திய சமூகமாய் அவர்கள் மாறி வருகிறார்கள். அதனால் அமைப்பாய் திரள முடிகிறது. திரள்வதன் மூலமாக பொருளாதார நிலையை எட்டி விடுகிறார்கள். எட்டி விடுவதால் ஒரு சமமான போக்கு நிலவும் என்கிற ஒரு ஆரோக்கியமான அரசியலை குறிப்பிடுவதற்காகத்தான் எங்களுடைய maruthu senaiயின் தலைவர் அவர்கள் திருமாவளவனை ஒரு ஒப்பீடாக பல மேடைகளிலே சொல்லியிருக்கிறார்.
சரியாக சொல்ல வேண்டுமானால் அதிகாரத்தை கைப்பற்றி விட்டார்கள் சொல்ல.
அதிகாரம் என்பதை எங்களுடைய தலைவர் எப்படி பிரிக்கிறார் என்றால், அரசியலையும் அதிகாரத்தையும் அரசு அதிகாரிகள், அரசாங்கம் என்று இரண்டு விதமாக பிரிக்கிறார். அரசாங்கம் என்பது ஒரு நிலையானது. அதை நடத்துகிற அதிகாரிகள் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து நிறைய பேர் வந்து விட்டதால் அந்த அதிகார பலம், அதிகார வசம் அவர்கள் வந்துவிட்டது, அவர் கையிலே வந்துவிட்டது என்று ஆச்சரியத்தோடு பார்க்கிறார். அதற்காகத்தான் நாங்கள் மருது இருவர் கல்வி மையம் என்று ஒரு இலவசமாக TNPSC, UPSC போன்ற போட்டித் தேர்வுகளை தொடர்ந்து எல்லாருக்குமாக நடத்தி வருகிறோம். ஒட்டுமொத்தமாக ஒரு சமப்படுத்தப்பட்ட சமூகமாக முன்னேற்றமும் வளர்ச்சியும் சமமாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலும், ஒவ்வொரு சமூகமும் அமைப்பாக இருக்கிற போது அதிகாரத்தை ருசிப்பதற்கான வாய்ப்பு மிக விரைவில் வரும் என்கிற அடிப்படையிலும் தான் என் தலைவர் அதை சொல்லி வருகிறார். பிற்படுத்தப்பட்டோர் அரசியல், தாழ்த்தப்பட்டோர் அரசியல் என்கிற நிலை வருகிற போது தமிழ் தேசிய அரசியலை எல்லோரும் சேர்ந்து மேலே எடுத்து செல்கிறது என்கிற அடிப்படையிலே தான் maruthu senai அணுகுகிறது. எங்களுக்குள் பிரிவு என்பது அரசியலிலோ அதிகாரத்திலோ கிடையாது. அடித்தட்டு மக்களுக்கான அரசியலை எடுத்துச் செல்வதற்கு முன்னால் தமிழகத்திலே களமாடுகிறது. வருகிற நாட்கள் தென் மாநிலங்களிலே, தென் மாவட்டங்களிலே ஒரு மிக வலிமையான கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு எங்களுடைய தலைமையை முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ் தேசிய அரசியல் என்பதை பேசுவதற்கோ, பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை பேசுவதற்கோ, தாழ்த்தப்பட்டோர் அரசியலை பேசுவதற்கோ, கடைநிலை விளிம்பு நிலை மக்களின் அரசியலை பேசுவதற்கோ maruthu senai தான் ஒரு சரியான தலைமை என்பதை புரிந்து கொள்ளுகிற வரையிலும் எங்களுடைய தொடர் பயணங்களும் தொடர் பேச்சுக்களும் தொடர் அறிக்கைகளும் எங்கள் தலைமை மூலமாக தொடரும்.
சரி, ஓகே.
அதாவது உள்ள பிரச்சனையெல்லாம் பேசுறீங்க, ஓகே, மறுக்கலை. ஓபிசி அரசியல் தான் பிரதானம் சொல்ல வரீங்க, ஓகே. maruthusenai நோக்கம் தான் என்னன்னு ஒன்று டிக்ளேர் பண்ணிட்டீங்க, ஓகே. அப்போ அதற்கான அரசியல் சூழல் இங்கே நாடாளுமன்ற தேர்தல் வருது. அப்போ உங்கள் நிலைப்பாடை அறிவிக்கணுங்கிறதானே சரி. அதில் உங்கள் நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஓபிசி அரசியலுக்கு உங்களுக்கு எந்த கட்சி சாதகமாக ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை பொறுத்தளவில் நடந்தவைகளை நடந்தவைகளாக ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்திலே என்னுடைய தலைமை இருக்கிறது. 69% இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் விபி சிங்கோட ஆட்சியிலே அது நடந்தது நடந்ததுதான். அதை நாங்கள் மாற்றி சொல்லப் போவதில்லை, ஏற்றுக்கொள்கிறோம். இதிலே இருக்கக்கூடிய சிக்கல் என்பது உள் ஒதுக்கீடுகளை நாங்கள் வலிமையாக உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். தாழ்த்தப்பட்டோர் அரசியலையும் அதில் நாங்கள் இணைக்க விரும்புகிறோம். எங்களுக்குள் பிணக்குகள் இல்லை என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார் எங்களுடைய தலைவர் அவர்கள். அதற்கு உதாரணமாக ஒற்றுமையின் உதாரணம், வலிமையின் உதாரணம் சகோதரர் தொல் திருமாவளவன் என்பதை கூட தலைவர் அவர்கள் பல்வேறு பேட்டிகளே அறிவித்திருக்கிறார், பல்வேறு மேடைகளிலே சொல்லியிருக்கிறார். அவர்களோடும் சேர்ந்து பயணிப்பதன் மூலமாக வருகிற நாட்களில் எங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்பதற்கு சில சாத்தியக்கூறுகளை நாங்கள் ஆய்வு செய்கிறோம். பேரினவாத அரசியல், முக்குலத்தோர் அரசியல், பிற்படுத்தப்பட்டோர் அரசியல், தாழ்த்தப்பட்டோர் அரசியல், அத்துணை அரசியலையும் ஒரு சமகால வளர்ச்சியோடு கொண்டு செல்வதற்கான பங்களிப்பை எங்களை யார் வலிமைப்படுத்த முடியும் என்பதை விட இந்த வாள் யாருக்கு பயன்பட போகிறது என்பதை maruthusenai உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறது. மருதுசேனையின் சித்தாந்தம் என்பது ஒரு மாற்றத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவது. அடிப்படை மக்களின் கடைசி ஆயுதமாக maruthusenai இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலைவரின் நோக்கம். இதை அடிப்படையாக கொண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களை வலுப்படுத்தவும், எங்கள் வளர்ச்சியின் மூலமாக பிற்படுத்தப்பட்டோர் அரசியலை வென்றெடுக்கவும், தாழ்த்தப்பட்டோருக்கு உதவியாய் நிற்கவும், கடைநிலை மக்களுக்கு சரியான பாதையை காண்பிக்குமான ஒரு வலிமையான தலைமையை நாங்கள் ஏற்படுத்த இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் சுயசார்புடைய சித்தாந்தத்தோடு சில கூட்டணிகளை நிறுவுவதற்கு என்னுடைய தலைமை விரும்புகிறது. அந்த தலைமை, அந்த கூட்டணி வருகிற நாட்களிலே விரைவிலே அறிவிக்கப்படும்.
ஓகே, பல்வேறு உங்களுக்கு எதிரான கேள்விகளுக்கும் இன்னும் சரியாக சொல்லணும்னா ஒரு ஜாதியாக செயல்படுற உங்களுக்கு எல்லாவற்றையும் பேச ரைட் இருக்கான்ற ஒரு நேரடியான கேள்விக்கும் சமரசம்லாம் பதில் சொல்றீங்க. அப்படியே மக்கள் பார்வை விட்டுருக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு அரசியல் களப்பாற்ற விவாத சொல்ல அரக்கலத்துக்கு நேரம் ஒதுக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.